வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள்.
முச்சக்கர வண்டிக்குள் கோடிக்கணக்கான பணம், பின்னணியில் பாரிய சதி நடவடிக்கை, சிக்கிய கப்பல் கேப்டன். நுவரெலியாவில் நேற்று நள்ளிரவு பள்ளத்தில் வீழ்ந்து மற்றுமொரு பஸ் கோர விபத்து, 23 பேர் படுகாயம். யாழில் கடத்தப்பட்ட யுவதி திடீரென வெளியிட்ட காணொலியால் சர்ச்சை. அவதானம்! இலங்கையில் முதன்முறையாக சிறுவனின் வயிற்றில் மிக நீளமான நாடாப்புழு கண்டுபிடிப்பு. காத்தான்குடியில் விசேட சுற்றி வளைப்பு, 42 பேர் அதிரடியாக கைது. நடுவானில் ஆபத்தில் சிக்கிய விமானம், பாகிஸ்தானின் செயலால் அதிர்ச்சி. ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
உள்நாட்டு செய்திகள்.
துபாயில் இருந்து இயக்கப்படும் போதைப் பொருள் கடத்தல் வலையமைப்பு தொடர்பான பல தகவல்களுடன் 180 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பணத்தை புத்தளம் தொடுவாவை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். கடல் வழியாக போதைப் பொருள் தொகையை கொண்டு வந்த குழுவுக்கு இந்த பணம் வழங்கப்படவிருந்ததாக விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக 8 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். புத்தளம் மாரவில தொடுவாவை போலீஸ் நிலையத்தின் போக்குவரத்து பிரிவு அதிகாரிகள் நேற்று இரவு மகாவெவ சிவிராஜ மாவத்தையில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது சந்தேகத்திற்கிடமான முச்சக்கர வண்டி ஒன்றை சோதனை செய்தனர். அப்போது முச்சக்கர வண்டியில் இருந்த கருப்பு நிற பயணப்பையை பரிசோதித்த போது அதில் பெருந்தொகையான பணம் இருப்பதை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். உடனடியாக செயல்பட்ட போலீஸ் அதிகாரிகள் முச்சக்கர வண்டியில் இருந்த இருவரையும் கைது செய்து போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து வந்தனர். சந்தேக நபர்களிடம் விசாரணை செய்த போது கடந்த 19ஆம் திகதி பேருவலை அருகே கடலில் சுமார் 300 கிலோகிராம் போதைப் பொருள் தொகை பல நாள் மீன்பிடி படகு மூலம் இலங்கைக்கு கொண்டு வந்தமை தெரிய வந்துள்ளது. அந்த படகில் இருந்த கேப்டன் உட்பட 6 பேருக்கு தலா 30 லட்சம் ரூபாய் வீதம் பணம் வழங்குவதற்காக இந்த பணம் கொண்டு செல்லப்பட்டதாகவும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இலங்கைக்கு போதைப் பொருளை கொண்டு வருவதற்கு முன்னர் கடத்தல்காரர்கள் பல நாள் மீன்பிடி படகிற்கு 70 லட்சம் ரூபாய் வழங்கியிருந்தனர். முச்சக்கர வண்டியில் பணத்தை கொண்டு வந்த நபரும் பல நாள் மீன்பிடி படகு ஒன்றின் உரிமையாளராவார். முன்னதாக 100 கிலோகிராம் போதைப் பொருளுடன் இந்திய பாதுகாப்பு பிரிவினரால் அந்த படகு கைப்பற்றப்பட்டிருந்ததாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். புத்தளம் மாவட்டத்திற்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் நாலக சில்வாவின் மேற்பார்வையின் கீழ் உதவி போலீஸ் அத்தியட்சகர் SAP பிரியந்தவின் வழிகாட்டலின் பேரில் பல நாள் மீன்பிடி படையின் கேப்டன் மற்றும் 2 பெண்கள் உட்பட மேலும் 6 சந்தேக நபர்களை சந்தேகத்திற்கிடமான முச்சக்கர வண்டிக்கு பாதுகாப்பு வழங்கிய மோட்டார் சைக்கிளுடன் கைது செய்துள்ளனர். துபாயில் இருந்து இயக்கப்படும் இந்த போதைப் பொருள் கடத்தல் வலையமைப்புடன் தொடர்புடைய இலங்கையை சேர்ந்த நபர்கள் சிலாபம், தொடுவாவை, நீர்கொழும்பு, மாத்தறை ஆகிய பகுதிகளை சேர்ந்தவர்கள் எனவும் இதுவரை தெரிய வந்துள்ளது. நுவரெலியா கண்டி பிரதான வீதியில் லபுக்கலை டொப்பாஸ் பகுதியில் பதுளையிலிருந்து நுவரெலியா வழியாக குருநாகல் நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்து நேற்று நள்ளிரவு 11:15 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் 23 பயணிகள் காயமடைந்து நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதில் 18 பெண்களும் 3 ஆண்களும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்தனர். சாரதிக்கு ஏற்பட்ட நித்திரை கலக்கம் காரணமாக பேருந்து வீதியை விட்டு விலகி குடை சாய்ந்து விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்நிலையில் விபத்து தொடர்பில் நுவரெலியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதே நேரம் கொழும்பு வெள்ளவாய பிரதான வீதியில் வெளிஹார பகுதியில் மட்டக்களப்பிலிருந்து காலி நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று முன்னால் சென்று கொண்டிருந்த டிப்பர் லாரியின் பின்பகுதியில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இன்று அதிகாலை 2:45 மணியளவில் இந்த விபத்து ஏற்பட்டதாகவும் இதில் பேருந்தில் பயணித்த 12 பயணிகளும் டிப்பர் லாரியின் ஓட்டுநரும் காயமடைந்து தங்காலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் பயணி ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் அடையாளம் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. உயிரிழந்தவரின் உடல் தங்காலை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பில் தங்காலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழில் கடத்தப்பட்டதாக தேடப்பட்டு வந்த யுவதி தன்னை யாரும் கடத்தவில்லை என தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை காணொலியொன்றை வெளியிட்டு அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். யாழ்ப்பாணம் பண்டத்தரிப்பு பகுதியை சேர்ந்த 22 வயது யுவதியும் பூநகரி கௌதாரி முனை பகுதியை சேர்ந்த 22 வயது இளைஞனும் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் திருமணம் செய்துள்ளனர். பெண் வீட்டாருக்கு பயந்து இருவரும் தலைமறைவாக இருந்த நிலையில் பின்னர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இளவாலை போலீஸ் நிலையத்திற்கு சென்றுள்ளனர். அங்கு வந்த பெண் வீட்டார் குறித்த யுவதியை பிரிப்பதற்கு முயற்சி செய்த போதும் இருவருக்கும் 18 வயது நிறைவடைந்ததாலும் இருவரும் பிரிவதற்கு விருப்பம் தெரிவிக்காத நிலையில் அவர்களை பிரிக்க முடியாது என இளவாலை போலீசார் தெரிவித்துள்ளனர். அவ்வாறான பின்னணியில் வழக்கு நிறைவடைந்து வரும்போது பிற்பகல் 4:37 மணியளவில் பெண்ணின் சகோதரன் உள்ளிட்ட சிலர் அடங்கிய குழுவினர் அந்த இளைஞனை தாக்கிவிட்டு யுவதியை பலவந்தமாக வாகனத்தில் ஏற்றி கடத்தி சென்றதாக தெரிவிக்கப்பட்டது. இது தொடர்பான காணொலிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தன. இதையடுத்து போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடளிக்கப்பட்டு தீவிரமாக தேடுதல் நடவடிக்கைகள் இடம்பெற்ற நிலையில் குறித்த யுவதி தான் கடத்தப்படவில்லை என கூறி காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் மல்லாகம் கோட்ஸுக்கு முன்னால் கடத்தப்பட்ட நிஷாந்தினி. என்ன ஒருத்தரும் கடத்தி கொண்டு வரையில நான் தான் மெசேஜ் போட்டு நான் என்னை வந்து கூட்டிக் கொண்டு போக சொல்லி அண்ணாக்கள் வந்து என்னை தூக்கி கொண்டு வந்தது. என் விருப்பத்தோடு தான் தூக்கி கொண்டு வந்தவ. எந்த ஒரு ஊடகமும் போலீஸாரும் என்ன தேட வேண்டாம். அடுத்த வழக்கில் நான் வந்து வருவேன்.
இலங்கையில் முதன்முறையாக சிறுவனின் வயிற்றில் மிக நீளமான நாடாப்புழுவை மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஒட்டுண்ணியியல் திணைக்களம் கண்டுபிடித்துள்ளது. இந்த நாடாப்புழு 70 சென்டிமீட்டர் நீளத்தை விடவும் அதிகமாகும். இந்த நாடாப்புழு 10 வயது சிறுவனின் உடலில் காணப்பட்டதாக நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த ஆராய்ச்சியை கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தின் இயக்குனர் சுரங்க தொலமுள்ள மற்றும் மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஒட்டுண்ணியியல் துறையின் தலைமை நிபுணர் ரோஹித முதுகல ஆகியோரின் மேற்பார்வையின் கீழ் ஒட்டுண்ணியியல் துறையின் தலைமை மருத்துவ ஆய்வக விஞ்ஞானி துஷாரா தந்திரியே மேற்கொண்டார். பழங்கள் மற்றும் காய்கறிகள் போன்ற கழுவப்படாத உணவுகளை சாப்பிட்ட பின்னர் அல்லது நகங்கள் வழியாக மண் உடலுக்குள் சென்று நாடா புழுக்கள் உருவாகின்றன. வயது வந்த நாடா புழுக்கள் மனித சிறுகுடலில் சுமார் 2 ஆண்டுகள் வாழலாம். இந்த நாடா புழு வயிற்றில் இருந்தால் இடைவிடாத வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி, அடிவயிற்றின் கீழ் அரிப்பு, பதட்டம் மற்றும் எடை இழப்பு ஆகியவை ஏற்படும். பெரும்பாலான மக்களுக்கு பொதுவாக அறிகுறிகளை காட்டுவதில்லை. சதுர செவ்வக நீளமான வெள்ளை புழுக்கள் ஒவ்வொரு 2 அல்லது 3 நாட்களுக்கு ஒரு முறை வெளிப்படுவதை காணலாம். குரங்குகள் வாழும் பகுதிகளில் வசிக்கும் மக்கள் இது குறித்து விழிப்புடன் இருக்க வேண்டும். ஆரோக்கியமான சுகாதார நடைமுறைகளை தொடர்ந்து கடைபிடிப்பதன் மூலம் நாடா புழுக்களின் பாதிப்பினை தடுக்க முடியும் என நிபுணர் துஷாரா தந்திரிகே தெரிவித்துள்ளார். ஐஸ், கேரள கஞ்சா, சிகரெட் மற்றும் பெருமளவிலான கசிப்பு போதைப் பொருளுடன் 42 பேர் காத்தான்குடி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். 57 லிட்டர் கசிப்புடன் 25 பேரும், ஐஸ் போதைப் பொருளுடன் 4வரும், கேரள கஞ்சாவுடன் 8 பேரும், சிகரெட்டுடன் ஒருவரும், ஏனைய குற்றச் செயல்களில் ஈடுபட்ட நால்வருமாக 42 பேர் இவ்வாறு போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். காத்தான்குடி போலீஸ் பிரிவு உட்பட்ட கற்பலா, கல்லடி, புதிய காத்தான்குடி, தாளங்குடா, கிரான்குளம் உட்பட பல பிரதேசங்களில் போலீசார் நடத்திய திடீர் சுற்றி வளைப்பு தேடுதல்களின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்கள் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காத்தான்குடி போலீசார் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். நாட்டின் பல பகுதிகளில் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, வடமேல் மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய மலை நாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 10 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
வெளிநாட்டு செய்திகள்.
சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா ரத்து செய்துள்ளது குறித்து பாகிஸ்தான் லெப்டினன்ட் ஜெனரல் மிரட்டல் விடுக்கும் வகையில் கருத்து வெளியிட்டுள்ளார். பஹல்கமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பதிலடி கொடுத்தது. அதற்கு முன்னதாக இந்தியா பாகிஸ்தான் இடையேயான முரண்பாடுகள் அதிகரித்த நிலையில் இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு பகிரப்படும் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா ரத்து செய்தது. பாகிஸ்தானின் 80% நீர் தேவை இதை நம்பியே உள்ளதால் நதிநீரை நிறுத்தினால் கடும் விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும் என பாகிஸ்தான் மிரட்டியது. சிந்து நதியில் தண்ணீர் வராவிட்டால் இரத்த ஆறு ஓடும் என பிலாவல் பூட்டோ மிரட்டல் விடுத்தார். ஆனாலும் இந்திய அரசு நதிநீரை தற்காலிகமாக நிறுத்தி வைத்தது. இந்நிலையில் சமீபத்தில் கல்லூரி நிகழ்ச்சி ஒன்றில் கருத்து வெளியிட்ட பாகிஸ்தான் ராணுவ லெப்டினன்ட் ஜெனரல் அகமது ஷரீப் சௌத்ரி, நீங்கள் எங்கள் தண்ணீரை நிறுத்தினால் நாங்கள் உங்கள் மூச்சை நிறுத்துவோம் என மிரட்டும் வகையில் பேசியுள்ளார். தற்போது இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ள நிலையில் இரு தரப்பிலும் மிரட்டல் விடுக்கும் வகையில் அரசியல் தலைவர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. டெல்லியில் இருந்து காஷ்மீரில் உள்ள ஸ்ரீநகருக்கு சுமார் 220 பயணிகளுடன் சென்ற இண்டிகோ விமானம் கடும் புயலில் சிக்கிய போது பாகிஸ்தான் அதிகாரிகளிடம் உதவி கேட்ட நிலையில் அதனை மறுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. 36,000 அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த குறித்த விமானம் புயலில் சிக்கிய ஒரு நிமிடத்தில் சுமார் 8,500 அடி உயரத்திற்கு கீழ் இறங்கியதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதன்போது பாகிஸ்தான் வான்வெளியில் சிறிது நேரம் நுழைய விமானத்தின் விமானிகள் அனுமதி கோரியிருந்த நிலையில் பாகிஸ்தான் அதிகாரிகள் அனுமதி தர மறுத்துவிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் குறித்த விமானத்தின் குழுவினர் பெரும் ஆபத்துக்கு மத்தியில் புயலை கடந்து காஷ்மீரின் கோடைக்கால தலைநகரான ஸ்ரீநகருக்கு குறுகிய பாதையை தேர்ந்தெடுத்து விமானத்தை பாதுகாப்பாக தரையிறக்கியுள்ளனர். இந்த நிலையில் விமானம் தரையிறங்கிய பின் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் விமானத்தின் முன்பகுதி பாரிய சேதத்திற்கு உள்ளாகியுள்ளது தெரிய வந்துள்ளது. இதேவேளை சம்பவம் நிகழ்ந்த போது பயணிகளின் அலறல் சத்தத்துடன் பதிவு செய்யப்பட்ட காணொலியொன்று சமூக ஊடகங்களில் பரவிய நிலையில் விமானத்தில் பயணித்தவர்களுக்கு எந்தவித சேதங்களும் ஏற்படவில்லை என இண்டிகோ நிறுவனம் தெரிவித்துள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.